بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين محمد مصطفى صلى الله عليه وسلم وآله الطاهرين الطيبين وأصحابه نجوم طريق الأمم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال نوح رب لا تذر على الأرض من الكافرين ديارا. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: ليس الشديد بالسرعة، إنما الشديد الذي يملك نفسه عند الغضب، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக அல்லாஹுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னார்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சித்தீகீன்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக அல்லாஹ்வுடைய பள்ளியில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாத கருணை, சாந்தி, சமாதானம் அனைத்தும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அன்பான பெரியோர்களே, ஜமாத்தார்களே, அல்லாஹ் இந்த மனிதனை படைத்து மனிதனுடைய குணங்களில் பல குணங்களை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். அதில் ஒரு குணம்தான் சினம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கோபம் என்கிற குணம். கோபம் என்பது மனிதனை விட்டும் என்பது மாத்திரமல்ல, உயிரினங்கள் யாராக இருந்தாலும் அந்த உயிரினங்களை விட்டும் கோபம் என்ற தன்மையை தனித்து பிரித்து முடியாது. காரணம், எல்லா ஜீவராசிகளிடத்திலையும் கோபம் என்பது இருக்கிறது. சாதாரண எறும்பு என்று நினைக்கிறோம். அந்த எறும்பு வரிசையாக போகக்கூடிய அந்த கூட்டத்தில் யாராவது கை வைத்தால் அந்த கூட்டத்தில் உள்ள எறும்புகளில் ஏதாவது ஒரு எறும்பு சினம் கொண்டு கை வைத்தவனை தாக்கும். தேனி பூச்சி, சாதாரண பூச்சி என்று நினைக்கிறோம். அந்த தேன் கூட்டில் கை வைப்பவர்களுக்கு பெரும் ஆபத்தை அது ஏற்படுத்துகிறது. சின்னஞ்சிறிய பூச்சிகள் உள்ளிலிருந்து பெரிய பெரிய உயிரினங்கள் வரை கோபம் என்பது அது தவிர்க்க முடியாத ஒன்றாக ஒரு குணம்.
மனிதர்கள் சொல்லவே தேவையில்லை, சில பேர்கள் எல்லாம் எதற்கெடுத்தாலும் கோபப்படுவார்கள். ஏன் கோபப்படுகிறீர்கள் என்று கேட்டால் உடனே அவர்களுக்கு கோபம் வந்துவிடும். இப்படிப்பட்ட சில மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். மனிதர்களில் புனிதர்களாக வாழ்ந்த ஹஸ்ரத் நபிமார்கள் எல்லாம் சில நேரங்களில் கோபப்பட்ட வரலாறுகள் நமக்கெல்லாம் தெரியும். நபிமார்களுக்கு வஹியை கொண்டு வருகிற வானவர்கள் சில நேரங்களில் கோபப்படுகிறார்கள். குர்ஆனிலே அல்லாஹ்வுடைய வசனத்தை பார்க்கிற பொழுது பல இடத்தில் இறைவனும் கோபப்படுகிறான். இறைவன் கோபப்படக்கூடிய பல இடங்களை குறித்து குர்ஆன் சொல்லும். அதில் ஒரு சில இடத்தில் யார் வேண்டுமென்றே ஒரு உயிரை, ஒரு ஆத்மாவை கொலை செய்கிறானோ அவன் மீது அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். வேறொரு சமயத்திலே யா அய்யுஹல்லதீன ஆமனு குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், நான் உங்களுக்கு வழங்கியிருக்கிற ரிஸ்கிலிருந்து நீங்கள் உண்ணுங்கள், சாப்பிடுங்கள். வலா தத்கவ் ஃபீஹி, அதிலே நீங்கள் அழிச்சாட்டியம் வரம்பு மீற வேண்டாம். ஃபயஹில்ல அலைக்கும் கதபி, ஒருவேளை நீங்கள் வரம்பு மீறினால் என்னுடைய கோபம் இறங்கும் என்கிறான் குர்ஆனிலே அல்லாஹ். இதுபோல நிறைய செய்திகளை பார்க்க முடியும். வேறு சில இடத்திலே எந்த மனிதன் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கிறானோ அவன் மீது அல்லாஹ்வுடைய கோபம் சாபம் என்பது ஏற்படுகிறது என்று குர்ஆன் வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் கோபம் என்கிற குணம் என்பது அல்லாஹ்விடத்திலேயும் அது உண்டு, நபிமார்களிடத்திலேயும் அது உண்டு. வரலாற்றிலே நிறைய செய்திகளை பார்க்க முடியும். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபம் கொள்ளக்கூடிய சில இடத்தை குறித்து குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனால் நபிமார்களுடைய கோபம் என்பது தனக்காக வேண்டி மட்டும் அல்ல, அது மார்க்கத்தை சார்ந்து இருக்கக்கூடிய செய்திகளுக்கு நபிமார்களுடைய கோபம் வெளிப்படும். மூசா நபியை பார்த்து ஃபிரௌன் சொல்லக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். ஃபிரௌன் சொன்னானா, அம் அனா கைரும் மின் ஹாதல்லதி ஹுவ மக்கீனு வலா யகாது யுபீன். மூசா நபியை பார்த்து ஃபிரௌன் சொல்லுகிறான், இந்த பேச தெரியாத இந்த மனிதனை விட நான் சிறந்தவன் என்று மூசாவை இழிவாக பேசிய அந்த ஃபிரௌனை பேசக்கூடிய நேரத்தில் மூசா நபிக்கு கோபம் வரல. இப்ப மூசா நபிக்கு எப்ப கோபம் வந்தது? அல்லாஹ்விடத்திலே தௌராத் என்ற வேதத்தை வாங்குவதற்காக வேண்டி தூர்சினா மலைக்கு சென்ற ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் 40 நாட்கள் கழித்து வந்து தன்னுடைய சமூகத்தை பார்க்கிற பொழுது தன்னுடைய சமுதாயம் காளை மாட்டை கடவுளாக வணங்கிக் கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையை பார்த்து உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த தௌராத்து, அந்த கையில் வைத்திருக்கிற தௌராத்தை வேகமாக தூக்கி வீசினார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது.
இப்ப நபிமார்களுடைய கோபம் என்பது தனக்காக வேண்டி மட்டுமல்ல, இஸ்லாத்தை சார்ந்து, ஈமானை சார்ந்து, அல்லாஹ்வுடைய ஷரியத்தை சார்ந்து ஏதாவது அந்த இடத்திலே வரம்பு மீறுகிற சமயத்தில் மூசா நபியுடைய கோபத்தை அங்கே பார்க்க முடிகிறது. அதே போலதான் ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கோபம் 950 ஆண்டுகள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொடர்படியாக அல்லாஹ்வுடைய ஏகத்துவ பிரச்சாரத்தை மக்களுக்கு போதித்து வந்தார்கள். ஒரு சமயத்திலே அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு இணங்க ஒரு கப்பலை அல்லாஹ் தயார் செய்ய சொல்லுகிறான். மூசா நபி தயார் செய்து கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே மக்கள்லாம் சொன்னாங்களாம், கது சார நூஹுன் நஜ்ஜாரன் பஅத அன் கான நபியா. நூஹ் நபி அவர்கள் அவர் நபி என்று சொன்னதற்கு பின்னால் இப்பொழுது ஆசாரியாக ஆகிவிட்டார், கப்பலை செய்யக்கூடிய ஒரு ஆசாரியாக ஆகிவிட்டார் என்று மக்கள்லாம் அவரை பார்த்து கேலி செய்து கொண்டிருக்கிற நேரத்திலே நூஹ் நபி அவர்கள் கோபப்படவில்லை. வரலாற்றை பார்க்க முடிகிறது. அப்ப தன்னை சார்ந்து பேசுகிற பொழுது கோபப்படவில்லை. ஒரு கட்டத்திற்கு மேல் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிற சமயத்தில் மக்கள் இன்னும் அடுத்து முஸ்லீமே ஆக மாட்டார்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள் என்ற ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலை வருகிற சமயத்துல தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கோபத்தால் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். ரப்பி, என் இறைவா, லா ததர் அலல் அர்தி மினல் காஃபிரீன தையாரா, இந்த உலகத்திலே பூமியிலே காஃபிர்களை யாரையும் நீ விட்டு வைக்காதே என்று அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பத்துவா செய்தார்கள். இதெல்லாம் குர்ஆன் சொல்கின்ற செய்தி. ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கோபத்தை குறித்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழகாக சொல்லி காட்டுவார்கள். மா கான யக்லபு லி நஃப்ஸிஹி கத்து, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக வேண்டி கோபம் கொண்டதே கிடையாது. அமா வரபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பியதிஹி இம்ரஅத்தன் வலா காதிமா, தன்னுடைய மனைவியோ அல்லது தன்னுடைய பணியாளையோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடித்ததே கிடையாது என்றார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ரசூலுல்லாஹ்வுடைய கோபம், அவர்களுடைய கோபம் எப்படி இருந்தது? தனக்காக வேண்டி தன்னுடைய மனைவியோ தன்னுடைய பணியாட்களோ ரசூலுல்லாஹ் அவர்கள் முகம் சுளித்ததே கிடையாது. ஆனால் சில நேரத்தில் அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரக்கூடிய நேரத்திலே மக்களை பார்த்து, சஹாபாக்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டிருக்கிறார்கள். வரலாற்றிலே பார்க்க முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சில பேர்கள் வருகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், எங்களுடைய ஊருக்கு பக்கத்திலே நிறைய பேர் இஸ்லாம் ஆகுவதற்கு தயாராக இருக்கிறாங்க. அப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபர்களுக்கு குர்ஆனை ஓதி காண்பித்து ஷரியத்தினுடைய சட்டத்தை அவர்களிடத்திலே செலுத்துவதற்கு எங்களிடத்தில் ஆள் இல்லை. அதனால நல்ல கற்றறிந்த அறிஞர்களை நீங்கள் கொடுங்கள், நாங்கள் அவர்களை கொண்டு போய் எங்களுடைய ஊர்களிலே எங்களுடைய நாடுகளிலே நாங்கள் இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லுகிறோம் என்ற ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 70 சஹாபாக்கள், 70 பேர்களும் ஹாஃபிதுகள், காரிகள் என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு சட்ட மாமேதைகளை கண்டறிந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 70 நபர்களை அந்த மக்களுக்கு கொடுத்து அனுப்புவாங்க. போற வழியில பிஇரே மஊனா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடம் வருகிறது. ஒரு கிணற்றுக்கு பக்கத்திலே அந்த 70 பேர்த்தையும் அந்த குஃபார்கள் கொலை செய்து அநியாயமான சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். இதை கேள்விப்பட்டவுடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த உலகத்திற்கு ரஹ்மத்தாக வந்த நாயகம் அவர்களே நம்மை ஏமாற்றிவிட்டு 70 காரிகளை கொலை செய்து விட்டிருக்கிறார்கள் என்று அந்த செய்தியை ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்தை அவர்கள் ஆழமாக பதிந்து விட்டது. அதனுடைய சஞ்சலத்தால், சிரமத்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடராக ஒரு மாத காலம் பத்துவா செய்து கொண்டிருந்தார்கள். இது ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி. அப்படி என்றால் எந்த இடத்திலையும் நபிமார்களை பொறுத்தவரை தனக்காக கோபப்பட்ட வரலாறுகள் கிடையாது. ஆனால் சமூகத்திற்கு என்று வருகிற சமயத்தில், ஷரியத்தினுடைய சட்டம் என்கிற வருகிற சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்பட எல்லா நபிமார்களும் கோபப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. நம்மளும் கோபப்படலாம். ஆனால் ஒரு கோபத்தினுடைய பின்பலம் என்ன இருக்க வேண்டும் அப்படி என்றால் வஞ்சகம் இருக்கக்கூடாது. அடுத்தவர்களை பழிவாங்கும் என்கிற எண்ணத்தில் கோபப்படக்கூடாது. கோபத்தினுடைய அர்த்தம் அடுத்தவர்களுடைய சீர்திருத்தமாக இருக்க வேண்டுமே ஒழிய யாரையும் சீரழிவிற்கு உள்ளாகிவிடக் கூடாது என்பதுதான் இந்த ஷரியத்து மார்க்கம் நமக்கு கோபத்தை குறித்து எடுத்து சொல்லுகிறது. குர்ஆனில் அல்லாஹ் ஒரு இடத்துல பயபக்தியாளர்கள் என்ற ஒரு பட்டியல் இடுவான். பல இடத்திலே முத்தகீன்கள், நல்ல முஃமின்களுடைய அடையாளங்களை குறித்து குர்ஆனிலே சொல்லுவான். அதுல ஒரு இடத்திலே அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர்ராஇ வல் காதிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ். சில பயபக்தியாளர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? அவர்கள் நல்ல நிலையிலேயும், அதாவது பொருளாதாரம் அவர்களிடத்திலே புழங்கிக் கொண்டிருக்கிற அந்த நேரம், சில நேரத்தில் சிரமமான நேரத்திலேயும், அவர்களுக்கே டைட்டு அப்படி இருக்கிற அது மாதிரி உள்ள நேரத்திலேயும் அல்லாஹ்விற்காக வேண்டி செலவு செய்வார்கள். அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், வல் காதிமீனல் கைல், கோபம் வரக்கூடிய நேரத்தில் கோபத்தை அப்படியே மென்று முழுங்குவார்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப பயபக்தியாளர்களுடைய அடையாளங்களில் ஒரு அடையாளம் கோபம் என்றால் அதை வெளிப்படுத்தி அடுத்தவர்களை சஞ்சலத்திற்கு உள்ளாக்குவது அல்ல. அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கோபம் அவர்கள் மென்று விழுங்கக்கூடிய கோபமாக இருக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. கோபத்தை குறித்து பல லாங்குவேஜ்கள்ல பல விதமான பழமொழிகள்லாம் சொல்லுவார்கள். இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க கோபத்தை குறித்து ஒரு பழமொழி, angry is a semi சைக்காலஜி அப்படின்னா கோபம் என்பது ஒரு அறப்பைத்தியம் என்று இங்கிலீஷில் சொல்லுவாங்க. கோபம் என்பது ஒரு அறப்பைத்தியம். இதுவே அரபியினுடைய அந்த ஒரு பழமொழியில சொல்லுவதா இருந்தா, இப்திதாஉல் கதபி ஜுனூனுன் வ இன்திஹாஉ ஹுஸ்னுன். கோபத்தினுடைய ஆரம்பம் என்பது பைத்தியம், கோபத்தினுடைய முடிவு என்பது அது வருத்தம், ஒரு கவலையை ஏற்படுத்தும். இதுதான் கோபத்தினுடைய பழமொழிகளை பார்க்க முடிகிறது. இதுவே தமிழ்ல கூட பல இடத்துல இப்படி சொல்லுவாங்க, கோபத்தோடு எழுந்தவன் நஷ்டத்தோடு உட்காருவான் என்பார். யார் கோபத்தோடு அவன் சாதிச்சு விடலாம் என்று எழுந்து நிற்கிறானோ அவனால் எந்த லாபத்தையும் ஈட்ட முடியாது, நஷ்டத்தோடு தான் கடைசியில் அவன் செல்லுவான் என்று தமிழ்ல பழமொழி. வேறு சில வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. யாரெல்லாம் வேக வேகமாக அவசரப்படுகிறானோ, கோபத்தால் அவன் வார்த்தை விடுகிறானோ, அவன் அறிவு பேதலிச்சு போய்விடும் என்ற கருத்தெல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது. சில பேர்களுடைய கோபத்தினுடைய வெளிப்பாடு ஆட்களுக்கு ஏற்றாற்போல் வித்தியாசமாக எல்லாம் இருக்கும். சில பேர் அப்படியே முறைச்சிட்டே இருப்பாங்க, கண்ணெல்லாம் சிவந்து போய் முகமெல்லாம் சிவந்து போய் சில பேர் கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. சில பேர் பல்லெல்லாம் கடித்து அப்படியே மீசையை முறுக்கி கையை அப்படியே முறுக்கி அவர்கள் கோபத்தை வெளிப்படுத்துவார்கள். இப்படி கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதங்கள் ஆட்களை பொறுத்து, இடத்தை பொறுத்து மாறி ஏற்படுகிறது. இப்படிதான் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு கோபம். அவர்களுடைய ஒரு அடிமை ஒரு தவறு ஒன்று செய்து விட்டார். அந்த தவறை கண்டிப்பதற்காக வேண்டி அடிக்கிறார், அடிக்கிறார், அடிக்கிறார். பயங்கரமான அடி. அடியை பார்த்து சுற்றிலுள்ள எல்லா சஹாபாக்களும் நின்று வேடிக்கை பார்க்கிறாங்க. பொதுவாகவே கோபம் ஏற்படுகிற பொழுது தனக்கு சுற்றியில என்ன இருக்கிறது, யார் எதை பேசுகிறார் என்ற அந்த உணர்வு அவர்களிடத்துல இருக்காது. அவர் அந்த உணர்வை இழந்து போய் விடுவார். அது மாதிரி உள்ள ஒரு கட்டத்துல ஹசரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவங்க ஒரு பெரிய சஹாபி தான். இவங்க தன்னுடைய ஒரு அடிமையை அடிக்கிறார், பயங்கரமாக அடிக்கிறார். தூரத்திலிருந்து ஒரு குரல் வருகிறது, ஏலம் அபா மஸ்ஊத், ஏலம் அபா மஸ்ஊத், அபூ மஸ்ஊதே எச்சரிக்கையாயிரு, எச்சரிக்கையாயிருந்து ஒரு மூணு விதமான ஒரு குரல் வருகிறது. மூணு விதத்தில் குரல் வருகிறது. ஒரு தடவை கூட அவங்க கேட்டுக்கல, காதுல அவங்களுக்கு விழுகல. அடி மீண்டும் தொடர்கிறது. பக்கத்தில் வந்ததுக்கு பிறகு அந்த குரல் மீண்டும் சப்தமாக உச்சரிக்கிறது, ஏலம் யா அபா மஸ்ஊத், மஸ்ஊதே எச்சரிக்கையாக இருன்னு சொல்லி சொன்ன உடனே அவர் கொஞ்சம் நிதானமாக ஆகிறார். திரும்பி பார்த்த உடனே குரல் கொடுத்தவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள். ரசூலுல்லாஹ் பின்னாடி நிற்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. கோபத்தால் அடிமையை அடித்த சஹாபியை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லுகிறார்கள், இன்னல்லாஹ அக்தரு அலைக மின்க அலா ஹாதல் குலாம். அல்லாஹ் தஆலா உன்னை விட பலமானவன், உன்னை விட சக்தி வாய்ந்தவன். ஒரு தப்புக்காக வேண்டி இந்த அடிமையை நீ அடிக்கிற இல்லையா, இதே மாதிரி உன்னுடைய ஒரு தப்பினால் இதே மாதிரி தண்டிப்பதை நீ தண்டிப்பதை விட மிக கடுமையாக தண்டிக்கக்கூடிய ஆற்றல் உடையவன் இறைவன், அவனுக்கு பயந்து கொள் என்று சொன்ன உடனே அந்த வார்த்தை ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியது. உடனே சொன்னார்கள், ஃபஹுவ ஹுர்ரும் மின்னி, இவரை நான் விடுதலை ஆக்கி விடுகிறேன், உரிமையாக்கி விடுகிறேன் என்று விடுதலை ஆக்கிவிட்டார். இதெல்லாம் வரலாறு. எதற்கு சொல்ல வருகிறோம்? கோபம் யாருக்கு வேணாலும் ஏற்படலாம், யாருக்கு வேணாலும் எந்த விதத்திலும் ஏற்படலாம். அது நம்முடைய மனித தன்மைக்கு உட்பட்டது, அதை நம்மால் நம்மை விட்டு பிரிக்க முடியாது. ஆனால் அதே கோபத்தை எப்படி நாம் கையாள வேண்டும் என்று குர்ஆனும் ஹதீஸும் தெளிவாக நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லி காட்டுவார்கள், லைஸ ஷதீது பிஸ்ஸுரா. பலசாலினா யாரு? பலசாலினா யாரு? பெரிய அவர்கள் ஆண் மகன் என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு பெரிய அவன் சண்டை செய்யக்கூடிய சக்திவானவன் அல்ல. இன்னம ஷதீதுல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இன்தல் கதப். கடுமையான கோபமாக இருக்கக்கூடிய நேரத்தில் தன்னை தானே கட்டுப்படுத்தி இருக்கிறானே அவன்தான் உண்மையான பலசாலி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு கோபத்தினுடைய விளைவால் என்னென்ன ஏற்படுகிறது? பல இடத்துல கொலைகள் நடக்கிறது. 2 நாளைக்கு முன்னாடி வந்த ஒரு செய்தி தான். ஒரு ஆசிரியரை, ஒரு டீச்சரை ஒரு மாணவர் கத்தியால குத்தி இருக்கிறார். என்னன்னு கோபத்தினுடைய அடிப்படை. இதே போல குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் நடக்கிறது. கோபத்தால் மனைவி அவர்கள் வெட்டி கொலை, அல்லது கணவன் அவருடைய கொடூரம், இப்படியெல்லாம் செய்திகள் அன்றாடம் நிறைய செய்திகளை பார்க்க முடிகிறது என்றால் எல்லா செய்திகளுக்கும் பின்னணி அந்த கோபம், அவனிடத்திலே அடக்க முடியாத அந்த கோபம் என்பதை இங்கே புரிந்து கொள்ள முடியும். இது ஒரு புறம். பல குடும்பங்கள் இதே போல கோபத்தால் வார்த்தையை வெளிப்படுத்தி அதனால் பல குடும்பங்கள் அப்படியே சிதறி போய் கிடக்கிறது. தலாக்கின் மூலமாக, குலாவின் மூலமாக, அல்லது பெற்றோர் பிள்ளைகளுக்கு கோபத்தால் ஏற்படக்கூடிய கடுமையான வார்த்தை, இதெல்லாம் வெளிப்பட்டு கடைசியாக பல குடும்பங்கள், அது பெற்றோர்கள், பிள்ளைகள், கணவன் மனைவி, உறவுக்காரர்களுக்கு மத்தியில் சின்ன பின்னமாக இருப்பதற்கு அடிப்படை காரணம் அவர்கள் கோபத்தில் என்ன பேசுகிறோம், கோபத்தை எப்படி கையாள வேண்டும் என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியாத காரணத்தினாலே பல குடும்பங்கள் சீரழிந்து போயிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஒரு மனிதரை கட்டி அப்படி இழுத்து கூட்டு வர்றாங்க. ஒரு சஹாபிய அவர் கையை கட்டி இழுத்து கூட்டு வர்றாங்க.
கூட்டு வந்தவுடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கப்பட்டது, ஏன் இப்படி அழைச்சு கூட்டு வர்றீங்க, என்ன காரணம்? அவர் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், இவர் ஒரு கொலை செய்து விட்டார், இவர் ஒரு கொலை செய்து விட்டார் என்று கேட்கிறான். எப்பொழுதுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் மீது குற்றம் வைக்கப்படுகிறதோ அந்த குற்றவாளிகளிடத்தில் விசாரணை செய்வார்கள். இது ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம். அந்த அடிப்படையில் அந்த மனிதனிடத்தில் கேட்கிறாங்க, என்னப்பா தப்பு செஞ்ச, எப்படி செஞ்ச, என்ன விஷயம் கேட்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், யா ரசூலுல்லாஹ், நான் மரத்தை வெட்டி கொண்டிருந்தேன். மரத்தை வெட்டி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் இந்த மனிதர் ஃபசப்பனி ஃபஅக்லபனி ஃபஅகதத்துல் ஃபஅஸ், இந்த மனிதர் என்னை திட்டினார். அந்த திட்டுதலுடைய வார்த்தை எனக்கு கோபத்தை உண்டாக்கி நான் வைத்திருந்த கோடாரை எடுத்து அவர் பக்கம் வீசினேன், அவர் இறந்து போய்விட்டார். இப்படித்தான் நடந்தது என்று சொன்னார். இப்ப கடைசியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமாதானம் பேசி எல்லாம் ஒரு முடிவுக்கு ஒரு ஃபைசலா நடக்கிறது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய விஷயங்கள்ல இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றாங்க. இந்த ஹதீஸை மையமாக வைத்து வேறு சில தகவலை அவர்கள் சொல்லுகிறார்கள். அம்மல் கதபு ஃபஹுவ கவுனுல் அக்ல், ஒரு மனிதன் கோபப்பட்டால் முதல்ல அவனுடைய அறிவை பேதலிக்க செய்யும். அவர் சொல்லுகிறார், என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம் என்பது ஒரு மனிதனுக்கு புரியாது. எப்படி ஒரு மதுவினால் அவனுடைய அறிவு மங்கி போய் விடுகிறதோ அதே போலதான் கோபத்தாலும் அறிவை மங்கி செய்து விடும். எந்த அளவுக்குன்னா கமா எகுத்தாலும் ஷாத், ஒரு ஓநாய் ஆட்டை அடித்து தின்பது போல கோபம் என்பது அந்த அறிவை, ஒரு மனிதனுடைய அறிவை அடித்து தின்றுவிடும் என்கிறார்கள் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அதை தொடர்ந்து சொல்வார்கள், வ அஅஸமு மா யஃப்தரிசுஹு ஷைத்தான், எந்த மனிதன் கோபம் அதிகம் இருக்கிற சமயத்திலே அல்லது ஷஹுவாத் மனோ இச்சைகள், இந்த அகமிகி வ ஷஹுவத்திகி, கோபத்துடைய நேரத்தில் ஷஹுவத்துடைய நேரத்தில் எவன் இருக்கிறானோ அந்த நேரத்தில் தான் ஷைத்தான் அவனை வேட்டையாடுகிறான் என்கிற ஒரு செய்தியும் அந்த இடத்திலே சொல்லுகிறார்கள். அப்ப கோபம் என்பது நான் முன்னாடி சொன்னது போல ஷரியத்துக்கும் மார்க்கத்துக்கும் உட்பட்ட விதத்தில் நாம் கோபப்பட வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு கோபத்தை வரக்கூடிய நேரத்தில் கையாளக்கூடிய விதங்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொல்லி காட்டுவார்கள். ஒரு மனிதனுக்கு கோபம் வருது, என்ன செய்யணும்? முதற்கட்டமா அவன் நின்று இருந்தானா உடனே உட்கார்ந்திருக்கணும். இதா கதிப அஹதுக்கும் வஹுவ காயிமுன் ஃபல்யஜ்லிஸ், ஒரு மனிதனுக்கு கோபம் வரக்கூடிய நேரத்தில் அவன் நிற்கக்கூடிய நேரத்தில் கோபம் வந்தால் ஃபல்யஜ்லிஸ், அவன் அமர்ந்து கொள்ளட்டும். ஃபஇன் தஹப அன்ஹுல் கலப், ஒருவேளை உட்கார்ந்ததுக்கு பிறகு அவருக்கு கோபம் போயிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. இல்லா, ஒருவேளை போகவில்லை என்றால் உட்கார்ந்தும் கூட அவருக்கு கோபம் வரல போகல அப்படின்னா அவர் என்ன செய்து கொள்ளட்டும்? ஃபல்யல்தஜி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்துக் கொள்ளட்டும் என்றார்கள். அப்ப ஒரு மனிதனுக்கு கோபம் வந்தா ஒன்றும் சிந்திக்கவே கூடாது, உடனே படுத்துடணும், உடனே படுத்துடணும். இந்த வழிமுறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அற்புதமாக சொல்லி காட்டுறாங்க. வேறு சில இடத்துல இப்படி சொல்லி காட்டுவார்கள், இன்னல் கலப மினஷ் ஷைத்தான், கோபம் என்பது ஷைத்தானிலிருந்து ஏற்படக்கூடியது. ஏன்னா வ இன்ன ஷைத்தான குலிக மினன் நார், ஷைத்தானுடைய அசல் அடிப்படை பேசே வந்து நெருப்பால் படைக்கப்பட்டவன். கோபம் ஏற்படக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதனுடைய உடம்பெல்லாம் தொட்டு பார்த்தா ஹீட் ஆயிடும், சூடாயிடும். அப்ப ஷைத்தானுடைய புறத்திலிருந்து ஏற்படக்கூடிய கோபம், அந்த மனிதனுக்குள்ளே கோபம் வருகிற சமயத்தில் உடம்பு ஹீட் ஆகிவிடும். அதனால் இன்னமா துத்ஃபஉ நாரு பில் மா, நெருப்ப தண்ணீரை கொண்டு அணைக்கப்படுற மாதிரி அவருக்கு கோபம் வந்துவிட்டால் உடனே அந்த உடம்பினுடைய சூட்டை தணிப்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி ஃபல்யதவல்ல, அவர் உது செய்து கொள்ளட்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப குடும்பத்துல, வியாபாரங்கள்ல, வேறு சில இடங்கள்ல நமக்கு கோபம் வரக்கூடிய நேரத்தில் உடனே உது செய்து கொள்ள வேண்டும். அதற்கு முடியாத சூழ்நிலையில் குறைந்தபட்சம் ஒரு மிடர் தண்ணீராவது குடித்து விட வேண்டும். அப்படி தண்ணீர் குடிக்கிற பொழுதையும் அந்த அவருடைய உள்ளமும் அவருடைய உடலும் அப்படியே மனோ சார்ந்த நிலைக்கு என்ன செய்யும், அப்படியே ஏற்படும் என்று நம்மால் விளங்க முடிகிறது. வேறு சில இடத்துல ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுவார்கள், வஇதா கதிப அஹதுக்கும், உங்களில் ஒருவர் கோபப்பட்டா ஃபல்யஸ்குத், அமைதியா இருந்து. ஆக கடைசி தருணம், கோபம் வந்துருச்சா பேசாத. அது மனைவியா, குடும்பத்திலையா, அண்ணன் தம்பிகள்லையா, வியாபார கொடுக்கல் வாங்கலையா, அமைதியாக இருந்து விட்டாலே அந்த இடத்திலே கொஞ்சம் நேரம் அமைதி காப்பது என்பது ஷைத்தானுக்கு இடமளிக்காமல் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தந்திரம். எந்த நிலையில் இருந்தாலும் சரி. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் ஏற்படக்கூடாது. அப்படியே கோபம் வரக்கூடிய நேரத்தில் நம்முடைய கோபம் நியாயமான கோபமாக இருக்க வேண்டும். அந்த கோபத்தை கையாளக்கூடிய விதத்தையும் அருமையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எல்லாத்தையும் வச்சு பார்க்கிற பொழுது நம்முடைய கோபம் எப்படி அமைய வேண்டும்? நான் ஆரம்பத்திலே சொன்னது போல நம்முடைய சினம் என்பது, கோபம் என்பது சினத்தால் பிறரை சீர்படுத்த வேண்டுமே ஒழிய யாரையும் சீரழித்து விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அந்த விதத்தில் நாம் நம்முடைய கோபம் நல்ல விதத்தில் இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய கோபத்தை, நம்முடைய அமைதியை, நம்முடைய பேச்சை, நம்முடைய விக்கிரை எல்லாத்தையும் நல்ல விதமாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.